Robo சங்கரோட மகள் indraja சங்கரோட கல்யாணம் வர வாரம் நடக்க போற நிலையில நேத்து நலங்கு வைக்கிற நிகழ்ச்சியை தடபுடலாஸ் நடந்து முடிந்திருக்கு. இதுல சின்னத்திரை பிரபலங்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டு நலங்கு வச்சு மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சு வீடியோக்களையும் வெளியிட்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. விஜய் டெலிவிஷன்ல டெலிகாஸ்ட் ஆன கலக்கப்போவது யாருன்ற ஷோ மூலமா ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர் தான் roboshankar. தன்னோட கடுமையான உழைப்பாலையும் தன்னோட திறமையாலையும் கொஞ்ச காலத்திலேயே ரொம்ப பெரிய உச்சத்தை தொட்டு இருக்காரு. சின்ன திரையில மட்டுமே கலக்கிட்டு வந்த roboshankar ஜெயம் ரவி நடிச்ச தீபாவளி மூவி மூலமா சினிமாவில இன்ட்ரோ ஆனாரு. இதை தொடர்ந்து வெள்ளித்திரையில அடுத்தடுத்த மூவிஸ்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு. அப்பாவை போல இவரோட மகள் இந்திரஜாவும் நடிப்புல ஆர்வம் காட்டியிருந்ததால விஜய் நடிப்புல வெளிவந்த பிகில் மூவில கால்பந்தாட்ட வீராங்கனையா நடிச்சிருந்தாங்க. அந்த மூவி மூலமா மக்கள் மத்தியில ரொம்பவே ஃபேமஸான இவங்க அடுத்ததா விருமன் மூவில அதிதி சங்கரோட ஃப்ரெண்டா நடிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிற இவங்க திடீர்னு முறை மாமா கூட ரொம்பவே சீக்கிரம் கல்யாணம் நடக்க போறதா மாமா கூட இருக்கிற போட்டோவை ஷேர் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதை அடுத்து இந்திரஜாவுக்கும் அவங்களோட மாமா கார்த்திக்குக்கும் லாஸ்ட் பிப்ரவரி ரெண்டாம் தேதி சென்னையில கோலாகலமா என்கேஜ்மெண்ட் நடந்தது. இவங்களுக்கு மார்ச் மாசம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது வர சண்டே அன்னைக்கு மதுரையில இருக்கிற ஜேபி மஹால்ல கல்யாணம் நடக்க போகுது. நிச்சயதார்த்தம் விட மகளோட கல்யாணத்தை roboshankar ரொம்பவே பிரம்மாண்டமா திட்டமிட்டிருக்காரு. மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து ரிசப்ஷன் ஷோவும் அடுத்த நாள் காலையில கல்யாணமும் நடக்க போகுது. இதுக்காக தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரங்கள்ல இருந்து நிறைய பேருக்கு குடும்பத்தினரோட நேர்ல போய் இன்விடேஷன் வச்சிருக்காங்க roboshankar. இந்த நிலையில நேத்து indraja சங்கருக்கும் அவங்களோட மாமா கார்த்திக்குக்கும் நலங்கு வைக்கிற ஷோ நடந்தது. இந்த நிகழ்ச்சியை திருமணம் போல அமக்கலப்படுத்திட்டாரு roboshankar. இதுல சின்ன திரை பிரபலங்களான நாஞ்சில் விஜயன், ராஜ்கமல், விஜய் Priyanka ன்னு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த நலங்கு வைக்கிற நிகழ்ச்சிக்காக indraja ஒயிட் கலர்ல எல்லோ கலர் பூ போட்ட டிசைன்ல லெகங்கா அணிஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு மேட்சா மலர்களால ஆன நெக்லஸும் போட்டிருந்தாங்க. ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாட்டமா நடந்த இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது.